இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் 6ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது, பிறருக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் 1 சாமுவேல் 2:3 நாம் வாசிக்கின்ற போது, மனிதர்களிடத்திலே மேட்டிமையான பேச்சு, அகந்தையான பேச்சுகள் உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 36:1 நாம் வாசிக்கின்ற போது, துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். 1 தீமோத்தேயு 4:7 வாசிக்கின்ற பொழுது, சீர்கேடும் கிளவி பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைக்கு விலகியிருங்கள் என்று நாம் வாசிக்க முடியும். பிரசங்கி 5:2 நாம் வாசிக்கின்ற போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் வார்த்தை பூமியிலே சுருக்கமாய் இருப்பதாக, தேவாலயத்திலே துணிகரமாய் பேசாமலும் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். அப்படி என்றால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 10:19 சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் இந்த உலகத்திலே கர்த்தருக்கு பிரியமாய் பேச வேண்டும். உங்கள் பேச்சு இந்த பூமியிலே சுருக்கமாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் உங்கள் இருதயமானது சுத்தமானதாகவும் நல் மனசாட்சி நிறைந்ததாகவும் மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கும் அன்புடையதாகவும் இருக்க வேண்டும். ஆனால் இவைகளை சிலர் நோக்காமல் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடு தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த விசுவாசமாகிய கப்பலை இமனேயும் அலெக்சந்தரும் நல் மனசாட்சியை தள்ளிவிட்டார்கள். இவர்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, வீண் பேச்சுக்கு இடம் கொடாமல் நீங்கள் அவைகளை விட்டு விலகி கர்த்தரை பிரியப்படுத்துகின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துகிறார். அப்படி என்றால் நீங்கள் வீண் பேச்சுக்கு விலகி ஓட வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். அதே வேளையிலே நல்மனசாட்சி, சுத்த இருதயம், விசுவாசம் இவைகளை உறுதியாய் தரித்து கொள்ள வேண்டும் என்று வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படி பேசுகிறேன், எதற்காக பேசுகிறேன், யாருக்காக பேசுகிறேன், என்னுடைய பேச்சினாலே பிறர்க்கு நன்மை உண்டாகிறதா என்பதை நாம் நிதானித்து அறிந்து நல் மனசாட்சியோடு கூட வாழ்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகாதிருங்கள், சுத்த மனசாட்சியை விட்டு விலகாதிருங்கள், விசுவாசத்தை விட்டு விலகாதிருங்கள், அன்பை விட்டு விலகாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.